அழுகிறேன். Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் நான்காவது மாதம் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். தேவன் உங்களை அற்புதமாய் ஆசீர்வாதமாய் இந்த பூமியிலே வைப்பாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சரீர ரீதியாய் பலவீனப்பட்டு மருத்துவமனையில் வீடுகளில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவருடைய வியாதிகள் முற்றிலும் மாறும்படியாக தேவனாகிய கர்த்தர் நல்ல அற்புதமான சுகத்தை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் அவர்களுக்கு நல்ல விடுதலையும் ஆரோக்கியத்தையும் கொடுப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்றார். அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனத்திலிருந்து பதிமூன்றாம் வசனம் வரையும் வாசிக்கும் போது இங்கே ஒரு அற்புதமான சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவிடம் நூற்றுக்கு அதிபதி வந்து தன்னுடைய வேலைக்காரனுடைய சுகத்துக்காக பரிந்து பேசுகிறான். இந்த நூற்றுக்கு அதிபதி யார் என்று சொன்னால், ரோம அரசாங்கத்துல பணிபுரிகிற நல்ல ஒரு அதிகாரி. இந்த நூற்றுக்கு அதிபதிக்கு பெரும்பாலும் இரக்க சுபாவம் இருக்காதாம். ஆனால் இந்த நூற்றுக்கு அதிபதி எப்படின்னா இயேசுவிடம் வருகிறான். இன்னும் வேத வல்லுநர் சொல்றாங்க, அவங்கள்ட்ட மத நம்பிக்கையோ கடவுளின் நம்பிக்கையோ சுத்தமா இருக்காது அப்படின்னு சொல்லி சிலர் சொல்றாங்க. ஆனா இந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுவிடம் தன்னுடைய வேலைக்காரனுக்காக பரிந்து பேசுகிறான். என்னுடைய வேலைக்காரன் கொடிய திமிர்வாதமாய் வேதனைப்படுகிறான் என்று சொல்லி. அந்த திமிர்வாதம் என்று சொன்னால் கை கால் செயல் இருக்காது, உணர்ச்சி இருக்காது. எத்தனையோ மருத்துவர்களை பார்த்திருக்க கூடும், ஆனால் இயேசுவிடம் வந்தாதான் சுகம் கிடைக்கும் சொல்லி இந்த நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரனுக்காக இயேசுவிடம் வந்து ஆண்டவரே என்று சொல்லி தன்னுடைய நிலைமைய, தன் வேலைக்காரனுடைய நிலைமைய இயேசுவிடம் சொல்லும் போதுதான் இயேசு அவருடைய விசுவாசத்தை பார்த்தாராம். நூற்றுக்கு அதிபதி இருந்த விசுவாசத்தை பார்த்து இஸ்ரவேலருக்குள்ள இப்படிப்பட்ட விசுவாசத்தை பார்க்கலையே சொல்லி சொன்னாராம். இன்னைக்கு கூட பாருங்களேன், சில நல்ல உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சுபாவங்கள் இருக்கும், பலருக்கு நல்ல சுபாவங்கள் இருக்காது. இதை பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில கூட நாமும் நல்ல இரக்க சுபாவம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஒருவேளை நீங்க சொல்லலாம், நான் நூற்றுக்கு அதிபதியே இல்லையே பாஸ்டர்ன்னு சொல்லி. வேதம் சொல்லுது, கொஞ்சத்துல உண்மை உள்ளவனை கர்த்தர் அநேகத்துல அதிகாரியா வைப்பாராம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நேரம், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலை, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற திறமை, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பணம், நம்ம சார்ந்திருக்கிற மனிதர்கள், இந்த பூமியில ஆண்டவர் இதெல்லாம் நம்மளை நம்பி கொடுத்துருக்காரோ அந்த கொஞ்ச விஷயத்துல உண்மையா இருந்தா போதும், அவர் அநேகத்துல அதிகாரியா வைப்பாராம். இந்த நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரனுக்காக இயேசுவிடம் பரிந்து பேசும்போது இயேசு நான் வீட்டுக்கு வந்து சொஸ்தமாக்குன்னு சொல்றாரு. ஆனா அந்த நூற்றுக்கு அதிபதி தன்னை தாழ்த்துகிறார். நீர் என் வீட்டுக்கு வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல, நான் நூறு பேருக்கு அதிபதி தான், ஆனா நீர் என் வீட்டுக்கு வர நான் பாத்திரன் அல்ல. ஏன்னா இவர் உலகம் முழுவதுக்கும் அதிபதியா இருக்கிறார், உலகம் முழுவதும் இவர் அப்பா சொல்றாங்க. இதை பார்த்து கொண்டிருக்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாளில நீங்கள் நானும் பல காரியங்களுக்காய் பரிந்து பேசிக் கொண்டிருக்கலாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களுக்காக, வேலைக்காக, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா காரியத்துக்கும் நீங்க பரிந்து பேசி கொண்டிருக்கலாம். நிச்சயமாய் நீங்கள் எந்த காரியத்துக்கு பரிந்து பேசி கொண்டிருக்கீங்களோ உங்க ஜபத்தை ஆண்டவர் கேட்பார். இந்த நூற்றுக்கு அதிபதி பரிந்து பேசும்போது, இயேசுவிடம் தன்னை தாழ்த்தும் போது இயேசு சொல்லுகிறார், நீ போகலாம், உன் விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுள் சொல்றாரு. அந்த நாளிலேயே அந்த வேலைக்காரன் சொஸ்தமாயிட்டான். அவனுக்கு கை கால் செயல்பட ஆரம்பிச்சுட்டு. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில எந்த காரியத்துக்காக இயேசுவிடம் வருகிறோமோ பரிந்து பேசுகிறவர்களா இருக்க வேண்டும், விசுவாசத்தோடு வர வேண்டும். நமக்கு ஆயிரம் பொறுப்புகள் இருக்கலாம், நம்ம பெரிய ஆளா இருக்கலாம், நம்ம நூற்றுக்கு அதிபதியை போல ஒரு அதிபதியா இருக்கலாம், பத்து பேருக்கு, இருபது பேருக்கு, முப்பது பேருக்கு ஒரு ஓனரா இருக்கலாம். ஆனா இயேசுவிடம் நீங்க வருவீங்கன்னா உங்க வேலைக்காரங்களுக்காக சில நேரத்துல நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, என் வேலைக்காரங்களாம் சரியா இல்லையே, இந்த கம்பெனில, எங்க குடும்பத்துல இதெல்லாம் சரியில்லாம இருக்க. நீங்க இயேசுவிடம் வந்தீங்கன்னா இயேசு நிச்சயமா எல்லாவற்றையும் சரி செய்வாரு. நீங்க அவர்கிட்ட பணியும் போது பணியாத காரியங்கள் உங்களுக்கு பணியும், மண்டியிடாத காரியங்கள் உங்களுக்கு முன்பதாக மண்டியிடும். எனவே இந்த நூற்றுக்கு அதிபதியில் இருந்த விசுவாசம் நமக்கு இன்னைக்கு வரட்டும். ஆண்டவரே, இன்னும் விசுவாசத்தை எங்களுக்கு தாங்க, இன்னும் நாங்க உங்க மேல நம்பிக்கை வைக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இதுவரை எந்த காரியத்துக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கீங்களோ அந்த பரிந்து பேசுகிற காரியத்துல தேவனுடைய அற்புதமும் சுகமும் உண்டாவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த நூற்றுக்கு அதிபதி தன் வேலைக்காரனுக்காய் உம்மிடம் வந்து வேண்டும் போது அவருடைய விசுவாசத்தை கண்டு, அவருடைய பணிவை கண்டு நீர் ஆண்டவரே சுகப்படுத்தியது போல இன்றைக்கும் இந்த காலை மன்னாவை கவனிக்கிற இவங்க யாருடைய சுகத்துக்காக தேவைக்காக பரிந்து பேசினால் ஒரு அற்புதம் நடப்பதாக என்று ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிறவர்களை ஆசீர்வதிங்க. தொடர்ந்து அவங்க வாழ்க்கையில இன்னும் அநேக அற்புதமான காரியங்களை செய்வீராக ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுதும் எங்க கூட துணையாய் இருப்பீராக ஜெபிக்கிறேன். இப்படி சமூகம் எங்களுக்கு முன்பதாக செல்வதாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டும் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. Maranatha, இயேசு வருகிறார். ஆயத்தமாகவும் அநேகர் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.